மனமார்ந்த வரவேற்பு. இன்றைய இந்த காணொளியில் நவம்பர் பதினாறு, அதாவது இன்றைய தினசரி ராசி பலன்களை பற்றி தெரிந்து கொள்வோம். வாருங்கள், இன்னி உங்கள் நாள் எப்படி இருக்கும் என்று தெரிந்து கொள்வோம். இன்றைய பஞ்சாங்கத்துடன் ஆரம்பிக்கலாம். துவாதசி திதி இந்த மதியமா ரெண்டு மணி முப்பத்தி ஏழு நிமிடங்களுக்கு தொடங்கி நவம்பர் பதினேழாம் தேதி அதிகாலை நான்கு மணி நாற்பத்தி ஏழு நிமிடங்களுக்கு தொடரும். அதன் பிறகு திரையோதசி திதி தொடங்கி அது நவம்பர் பதினெட்டாம் தேதி காலை ஏழு மணி பன்னிரண்டு நிமிடம் வரை நீடிக்கும். ஹஸ்த நட்சத்திரம் இன்று மதியம் இரண்டு மணி பதினொன்று நிமிடம் வரை இருக்கும். அதன் பிறகு சித்திரை நட்சத்திரம் தொடங்கி நவம்பர் பதினெட்டாம் தேதி காலை ஐந்து மணி ஒன்று நிமிடம் வரை நீடிக்கும். ராகு காலம் மாலை நான்கு மணி பதினாறு நிமிடம் முதல் ஐந்து மணி முப்பத்தி ஏழு நிமிடம் வரை யமகண்ட காலம். மதியம் ஒன்றரை மணி பதினொன்று நிமிடம் முதல் இரண்டு மணி முப்பத்து மூன்று நிமிடம் வரை குளிகை காலம். மதியம் இரண்டு மணி ஐம்பத்து நான்கு நிமிடம் முதல் நான்கு மணி பதினாறு நிமிடம் வரை துர்முகூர்த்தம். மாலை நான்கு மணி பத்து நிமிடம் முதல் நான்கு மணி ஐம்பத்து நான்கு நிமிடம் வரை வர்ஜ்யம். காலை எட்டு மணி ஐம்பத்து மூன்று நிமிடம் மணி முதல் பத்து மணி முப்பத்து ஒன்பது நிமிடம் வரை பிரம்மா முகூர்த்தம். காலை ஐந்து மணி ஒன்பது நிமிடம் ஐந்து மணி ஐம்பத்து ஏழு நிமிடம் அபிஜித் முகூர்த்தம். காலை பதினொன்று நாற்பத்து ஒன்பது மணி பன்னிரண்டு முப்பத்து மூன்று மணி அமிர்த காலம். மாலை ஏழு முப்பத்து ஒன்று மணி இரவு ஒன்பது பதினேழு மணி மானஸ் யோகம். இன்று அதிகாலை இரண்டு பதினொன்று மணி வரை இருக்கும். அதன் பிறகு பத்ம யோகம் தொடங்கும். சூரியன் மற்றும் சந்திரன் நிலை. சூரியோதயம் காலை ஆறு மணி நாற்பத்தைந்து நிமிடம், சூரிய அஸ்தமனம் மாலை ஐந்து மணி முப்பத்தி ஏழு நிமிடம் சந்திரோதயம். அதிகாலை மூன்று மணி பன்னிரண்டு நிமிடம் சந்திர அஸ்தமனம். மதியம் மூன்று மணி பதிமூன்று நிமிடம் சூரியன் மதியம் ஒன்று மணி முப்பத்தி ஆறு நிமிடம் வரை துலாம் ராசியில் இருப்பார். அதன் பிறகு விருச்சிக ராசிக்குள் பிரவேசிப்பார். சந்திரன் இன்று நாள் முழுவதும் இரவு முழுவதும் கன்னி ராசியில் சஞ்சாரம் செய்வார். இன்றைய அதிர்ஷ்ட நிறம் வெள்ளை. இன்றைய அதிர்ஷ்ட எண் ஒன்று. வாருங்கள், இன்றைய தினசரி ராசி பலன்களை தொடங்குவோம். பதினாறு நவம்பர் இரண்டாயிரத்து இருபத்தி ஐந்து ஞாயிற்றுக்கிழமை. உங்கள் நாளின் ஆரம்பம் இனிமையுடன் உற்சாகத்துடன் தொடங்குகின்றது. இன்று உங்கள் தனித்துவமான கவர்ச்சி பலரை கவருவதோடு உங்களுக்குள் ஒரு நிழலற்ற மகிழ்ச்சியும் எழுப்புகிறது. உங்கள் படைப்பாற்றல், நேர்மை மற்றும் தன்னம்பிக்கை ஆகியவையே உங்களை இந்நிலை வரை கொண்டு வந்தவை. மேலும் இவை உங்கள் பயணத்தை மேலும் வலுப்படுத்தும் சக்தியாக இருக்கும். இந்த மன அழுத்தம் உண்டாக்கும் விஷயங்களுக்கு இடம் அளிக்காமல் உங்கள் கவனம் முழுமையாக உங்கள் இலக்குகளுக்கே செலுத்துங்கள். ஏனெனில் கட்டாயமாக கட்டிய முயற்சிகள்தான் சிறந்த முடிவுகளை தரும். செலவுகளில் பொறுப்புடன் இருங்கள்.
தேவையானவற்றில் மட்டுமே கவனம் செலுத்துவதால் இன்னைக்கு உங்கள் பாதுகாப்பும் நன்கு கவனிக்கப்பட்டிருக்கும். வெளியில் செல்லும் திட்டங்கள் சிரிப்பு, அமைதி மற்றும் நிம்மதியான தருணங்களுடன் நிறைவடையும். ஆனால் மலைப்பயணங்கள் மற்றும் வெளிப்புற சவால்கள் மழை போன்ற வானிலை காரணமாக சற்றே தாமதமாகலாம். இந்த உங்கள் நம்பிக்கையும் தெளிவும் சிறந்த முடிவுகளுக்கு வழிகாட்டும் வெளிச்சமாக இருக்கும். இன்று சிலர் வாழ்க்கையில் புதிய சாத்தியங்களை கண்டுபிடிக்கும் முயற்சிகளில் நிதி ஈடு செய்ய தயார். இதனால் சுற்றுப்புற சூழலும் உங்கள் படைப்பாற்றலுக்கும் சாதகமாக உள்ளது. காதல் வாழ்க்கையில் சந்தோஷமான தருணங்கள் காத்திருக்கின்றன. உறவுகளில் புதுமையான பாசமும் நெருக்கமான தொடர்பும் உணரப்படும். வேலை வாய்ப்பை தேடும் நபர்களுக்கு சிறந்த வாய்ப்பை அடைய இன்னும் சிறிது கடின உழைப்பு தேவை. ஏனெனில் முயற்சியை அதிகரித்தால் மட்டுமே வெற்றி கைப்பிடிக்கும். ஓய்வில் உங்கள் விருப்பமான பொழுதுபோக்குகளில் ஈடுபட ஆசைப்பட்டாலும் திடீரென வரவேற்கப்பட்ட விருந்தினர்கள் உங்கள் திட்டங்களை சற்று மாற்றக்கூடும். திருமண வாழ்க்கையில் நாளை மென்மையாகவும் ஆதரவானதாகவும் அமையும். ஒரே நேரத்தில் அழகான மாலை நேரத்தை பகிர்ந்து கொள்வதற்கான சின்ன திட்டமும் உருவாகலாம். மொத்தத்துல இன்னைக்கு நாள் சவால்கள் மற்றும் பரபரப்புடன் கூடியதாக இருக்கும். ஆனால் உங்கள் கடின உழைப்புக்கு நிச்சயமாக மகிழ்ச்சிகரமான பலன்கள் காத்திருக்கின்றன. இன்னைக்கு வாழ்க்கையில் பரபரப்புகள் இருந்தாலும் குடும்பத்தையும் நெருங்கிய உறவுகளையும் மனதார கவனித்து நேரம் ஒதுக்குவது முக்கியம். ஏனெனில் உறவுகளில் சமநிலை கொண்டிருத்தல் உங்கள் கனவுகளை அடைவதில் முக்கிய பங்காற்றும். இளைஞர்கள் தங்களின் முக்கிய திட்டங்களை முன்னேற்ற அனுபவம் உள்ளவர்களின் வழிகாட்டுதலை பெறுவர். ஆனால் ஒரே உறவின் மீது மட்டும் கவனம் செலுத்தி மற்றவர்களை புறக்கணிக்காமல் இருக்க நினைவில் கொள்ளுங்கள். பொருளாதார நிலைமைகள் சில கவலையை உருவாக்கக்கூடும். எனவே சிறிய விஷயங்களையும் கவனமாய் பராமரித்தல் முக்கியம். இல்லையெனில் அவை பெரிய சிக்கல்களாக மாறும். வேலைவாய்ப்பில் உங்கள் திறமைகளை சரியான வழியில் பயன்படுத்தி உடன் பணியாளர்களுக்கு எந்தவித அழுத்தமும் அளிக்காதீர்கள். ஏனெனில் அது தேவையில்லா மன அழுத்தத்தை உருவாக்கும். இன்றைக்கு தவறான உணவு பழக்கங்கள் அல்லது அதிக அலைச்சல் காரணமாக வயிற்று பிரச்சனைகள் ஏற்படலாம். அதனால் ஆரோக்கியமாக இருக்க கவனம் தேவை. சுயநலத்தோடு மிகவும் நடந்து கொள்ளாதீர்கள். குடும்பத்தினர் அதை பிடிக்காமல் போகலாம். ஒவ்வொரு பணியிலும் உங்கள் பங்களிப்பை செய்யுங்கள். சூழலை மென்மையாகவும் சமநிலையோடும் வைத்திருங்கள். கடின உழைப்பை தொடர்ந்து மேற்கொண்டு சரியான நேரத்தில் உங்கள் முயற்சிகளுக்கு ஏற்ற பலன்களை பெறுவீர்கள் என்பதில் உறுதியாக நம்புங்கள். இன்னைக்கு உங்களுக்கான நாள் மன அமைதி மற்றும் உள்ளார்ந்த ஸ்திரத்தன்மையை மேம்படுத்த சிறப்பானது. ஒரு அமைதியான இடத்தில் அல்லது ஆன்மீக தலத்தில் சில நிமிடங்கள் செலவிடுவது உங்கள் மனதுக்கு புதுமை அளிக்கும். குடும்ப மற்றும் காதல் வாழ்க்கையில் உங்கள் சிரிப்பு மற்றும் நேர்மறை சக்தி வீட்ல அமைதியையும் சூழலின் சமநிலையையும் உருவாக்கும். உங்கள் உறவுகள் இன்னைக்கு மிகவும் சாதகமா இருக்கும். சிறிய அக்கறை, ஒரு அன்பான சைகை அல்லது சின்ன பரிசு கூட இதயங்களுக்கு இடையிலான தூரத்தை குறைக்கும். உங்கள் துணைக்கு உங்கள் உணர்வுகளை தெளிவாக வெளிப்படுத்துங்கள். ஒருவருக்கொருவர் எந்த விஷயத்தையும் மறைக்காமல் பகிர்ந்து கொள்வது உறவை மேலும் வலுப்படுத்தும். உடல் நலத்தில் சிறிய பதட்டங்கள் ஏற்படலாம். குறிப்பாக பழைய பிரச்சனைகள் அல்லது சிறு நோய்கள் காரணமாக. ஆனால் அதனால் அச்சப்பட தேவையில்லை. யாரோ உங்களுக்கு சிந்தனை கூறினால் அதை விமர்சனமாக அல்ல, அக்கறையின் ஒரு அறிகுறியாகவே எடுத்துக்கொள்ளுங்கள். இன்று உறவுகளில், மனநிலையில் மற்றும் சுயநலத்தில் சரியான சமநிலை பேணி உங்கள் வாழ்க்கையை அமைதியுடனும் மகிழ்ச்சியுடனும் அனுபவிக்க வாய்ப்பு உள்ளது. இன்னும் ஒருவரின் நேரத்தையும் அக்கறையையும் மதிக்கும் ஒரு நெருங்கிய நபர் உங்கள் வாழ்க்கையில் மிக முக்கியமானவராக இருக்கிறார். அவர் தரும் ஆதரவையும் அன்பையும் எளிதில் புறக்கணித்தால் உங்கள் உறவுகளின் இனிமையும் சந்தோஷமும் குறைய வாய்ப்பு உள்ளது. கனிவாகவும் நேர்மையாகவும் நடந்து அவரின் உணர்வுகளை மதிக்குங்கள். தொழில் வாழ்க்கையில் இன்னும் உங்கள் மனச்சாகம் மற்றும் தன்னம்பிக்கை உங்களை முன்னேற்றும். ஆனால் விமர்சனங்களையோ அபாயங்களையோ எதிர்கொள்ள தயங்காதீர்கள். முகாமை செலுத்தும் மனத்துடன் செயல்படும் ஒருவருக்கு வெற்றி நிச்சயம். திடீரென கிடைக்கும் பணம் அல்லது வாய்ப்புகளை புத்திசாலித்தனமாக பயன்படுத்துங்கள். அதுவே எதிர்காலத்தில் உங்கள் பாதுகாப்பை உறுதி செய்யும். பயணம் அல்லது அன்றாட வேலைகளில் சிறிய தவறுகள் ஏற்படலாம். ஆனால் கவனத்தை உங்கள் இலக்கில் வைத்து திசை திருப்பப்படாமல் முன்னேறுங்கள். ஏனெனில் தொடர்ந்து செய்யும் முயற்சிகளே நீண்ட காலத்தில் உங்கள் வெற்றிக்கு வழிகாட்டும். இன்னைக்கு உங்க கவனம் நிதி விஷயங்களிடம் அதிகமாக இருக்கும். எந்த விதமான அவசர செலவுகள் அல்லது வாய்ப்பு காப்பில்லா முதலீடுகள் செய்யாமல் மிகுந்த கவனத்துடன் செயல்படுவது முக்கியம். புதிய திட்டங்களை தொடங்கும் முன் மற்றவர்களின் தேவைகளையும் சூழ்நிலையையும் புரிந்து கொள்ள வேண்டும். இதுவே உங்கள் திட்டங்களை சிறப்பாக வழிநடத்தும். எதிர்பாராத ஒரு மூலத்திலிருந்து திடீரென பணம் வர வாய்ப்பு உள்ளது. இது உங்களுடைய நிதி பொறுப்புகளை எளிதாக நிறைவேற்ற உதவும் மற்றும் தற்போதைய நிதி நிலைக்கு நிம்மதி தரும். ஆனால் அந்த பணத்தை யோசனையுடன் மட்டுமே பயன்படுத்துங்கள். அவசரமாக செலவு செய்தால் அது விரைவில் குறையும். உங்கள் பொறுப்புகள் இன்னும் நிறைவேறாது போகும். எதிர்கால தேவைக்கு சில தொகையை சேமிப்பில் வைப்பது புத்திசாலித்தனமானது. தொழில்முறை பரபு வேலைகளில் சிறிது தாமதங்கள் காணப்படலாம். இந்நேரத்தில் கவனம், ஒருமுகப்பாடு மற்றும் நிலைத்த செயல்பாடு மிகவும் அவசியம். மேலும் புதிய வேலைகளை ஆரம்பிப்பதை தற்காலிகமாக தள்ளி போடுவது நல்லது. இந்த தொழில்நுட்ப அல்லது வேலை சம்பந்தமான பயண திட்டங்கள் உருவாகும் வாய்ப்பு உள்ளது. எனவே எந்த முடிவையும் விரைவில் எடுக்கும் முன் கவனமாக பரிசீலிக்க வேண்டும்.
அவசரப்படுதல் நஷ்டத்தை ஏற்படுத்தக்கூடும். உடல் நலத்தை கவனிப்பதில் சமநிலையான வாழ்க்கை முறையை பின்பற்றுவது முக்கியம். சமச்சீரான உணவையும் உடற்பயிற்சியையும் தவறாமல் செய்து அன்றாட பணிகளையும் கவனமாக செய்யுங்கள். வீட்டு உணவு இல்லாவிட்டால் வெளி உணவோ அல்லது உறைந்த உணவோ என ஆரோக்கியமான ஊட்டச்சத்து நிறைந்த விருப்பங்களை தேர்வு செய்யுங்கள். எப்போதும் உங்கள் உடல் நலமும் சக்தியும் முன்னுரிமையாக இருக்க வேண்டும். இன்னைக்கு என்ன செய்ய வேண்டும்? ஒன்று, உங்கள் திட்டம், இலக்குகள் மற்றும் பணிகளை ஒழுங்கமைக்கவும். கன்னி ராசியில் சந்திரன் மனதை மிகவும் ஒழுங்கமைக்கப்பட்டதாகவும் பகுப்பாய்வு திறன் கொண்டதாகவும் ஆக்குகிறது. காரணம், இன்று நீங்கள் விஷயங்களை தெளிவாக வரிசைப்படுத்த முடியும். அது வேலையாக இருந்தாலும், செலவாக இருந்தாலும் அல்லது அன்றாட வழக்கமாக இருந்தாலும் சரி, இந்த ஒழுங்கமைப்பு வரும் நாட்களில் பெரிய பலனை தரும். இரண்டு, முக்கியமான விஷயங்கள் குறித்து அமைதியாகவும் தெளிவாகவும் பேசுங்கள். ஹஸ்த நட்சத்திரத்தின் தாக்கம் இன்று எஸ்என்விஎச்டத்தை எளிமையாகவும் பயனுள்ளதாகவும் ஆக்குகிறது. காரணம், எந்த ஒரு தவறான புரிதல், முடிக்கப்படாத வேலை அல்லது நிலுவையில் உள்ள விவாதத்தையும் இன்று தீர்ப்பது எளிதாக இருக்கும். வியாபாரம், உறவுகள் மற்றும் வீடு மூன்றிலும் தெளிவு அதிகரிக்கும். மூன்றாவது, மன அமைதி மற்றும் ஆன்மீகம் தொடர்பான பணிகளை செய்யுங்கள். ஞாயிற்றுக்கிழமை மற்றும் பிரீதி யோகம் மனதை லேசாகவும் நேர்மறையாகவும் ஆக்குகிறது. காரணம், தியானம், பூஜை, பிரார்த்தனை அல்லது கோவிலுக்கு செல்வது மனதுக்கு நிலைத்தன்மையை கொடுக்கும் மற்றும் வாரத்தின் தொடக்கத்தை வலுப்படுத்தும். இது நாள் முழுவதும் உங்கள் ஆற்றலை தக்க வைத்துக் கொள்ள உதவும். நான்கு, பழைய முடிக்கப்படாத விஷயங்கள் அல்லது நிலுவையில் உள்ள பணிகளை முடிக்கவும். துவாதசி திரையோதசி இணைப்பு நிறைவு மற்றும் முடிவை குறிக்கிறது. காரணம், இன்னும் புதிதாக ஒரு வேலையை தொடங்குவதை விட பழைய கோப்புகள், பழைய வாக்குறுதிகள், வீட்டை சுத்தம் செய்தல் அல்லது முடிக்கப்படாத திட்டத்தை முடிப்பது அதிக பலன் அளிக்கும். இது மனச்சுமை மற்றும் மன அழுத்தத்தை குறைக்கும். இன்னைக்கு என்ன செய்யக்கூடாது? ஒரு, ராகு காலத்தில் மாலை நான்கு மணி பதினாறு நிமிடம் முதல் ஐந்து மணி முப்பத்தேழு நிமிடம் வரை எந்த முக்கிய முடிவையும் எடுக்க வேண்டாம். காரணம், இந்த நேரத்துல மனம் குழப்பமாக இருக்கும் மற்றும் தவறான முடிவுகளை எடுக்கும் வாய்ப்பு அதிகரிக்கிறது. நீங்கள் வேலை செய்தாலும் முடிவு எதிர்பார்த்ததற்கு மாறாக வரலாம். இரண்டு, யாரிடமும் கோபப்பட வேண்டாம். ஈகோ அடிப்படையில் முடிவெடுக்க வேண்டாம். சித்திரை நட்சத்திரத்தின் தாக்கம் மத்தியத்திற்கு பிறகு அகங்காரம் மற்றும் எரிச்சலை அதிகரிக்கக்கூடும். காரணம், ஒரு சிறிய விஷயமும் சர்ச்சையாக மாறக்கூடும். உணர்ச்சி வசப்பட்ட பிஆர் டிகிரியைகள் இன்னைக்கு உங்கள் உறவுகளையும் வேலையையும் பாதிக்கக்கூடும். மூணு, தேவையற்ற ஷாப்பிங் அல்லது திடீர் செலவுகளை தவிர்க்கவும். தைதுல கரணம் மத்தியத்துக்கு பிறகு தூண்டுதலான செலவினங்களை அதிகரிக்குது.
மூன்றாவது காரணம், நீங்கள் எதற்காக பணம் செலவழிப்பீர்களோ அதற்காக பிறகு வருந்த நேரிடலாம். இன்றைய நாளில் இது பொதுவானது. தேவையான பொருட்களை மட்டும் வாங்குங்கள். மற்றவற்றை தள்ளி போடுங்கள். நான்காம், எந்த பெரிய புதிய வேலையையும் தொடங்க வேண்டாம். துவாதசி திரையோதசி இணைப்பு பழைய பணிகளை முடிக்க சிறந்தது, புதிய தொடக்கங்களுக்கு அல்ல. காரணம், புதிய தொடக்கங்கள் இன்று தடைபட்டு முன்னேறுகின்றன. அதே சமயம் பழைய பணிகள் எளிதாக முடிக்கப்படுகின்றன. புதிய திட்டம், புதிய ஒப்பந்தம், புதிய அர்ப்பணிப்பு நாளையிலிருந்து சிறப்பாக இருக்கும். இன்றைய நாள் பொருளாதார ரீதியாக நடைமுறை சிந்தனை, செலவுகளை சீரமைத்தல் மற்றும் சிறிய ஆனால் நிலையான லாபங்களை தரும் நாளாக இருக்கும். கன்னி ராசியில் சந்திரன் இருப்பதால் உங்களின் நிதி முடிவெடுக்கும் திறன் மிகவும் வலுவாக இருக்கும். மேலும் நீங்கள் உணர்ச்சிகளை விட தர்க்கத்தின் அடிப்படையில் நடவடிக்கை எடுப்பீர்கள். பிரீதி யோகம் மற்றும் சர்வார்த்த சித்தி யோகம் காரணமாக சிக்கிய பணம் திரும்ப கிடைக்க ஒரு சிறிய வாய்ப்பு உருவாக அல்லது ஏதேனும் செலவு குறைய வாய்ப்புள்ளது. பெரிய முதலீடுகளை இன்றைக்கு தவிர்ப்பது நல்லது. ஆனால் தற்போதைய முதலீடுகளை மதிப்பீடு செய்தல், கணக்குகளை சரிபார்த்தல், வரவு செலவு திட்டத்தை மறு ஆய்வு செய்தல் மற்றும் செலவுகளை கண்காணிப்பது மிகவும் பயனுள்ளதாக இருக்கும். வியாபாரத்தில் இன்னைக்கு ஒரு வாடிக்கையாளர், கூட்டாளி அல்லது சிஏ உடனான உரையாடல் தெளிவையும் லாபத்தையும் தரக்கூடும். பணப்புழக்கத்தில் சிறிய முன்னேற்றங்கள் இருக்கும். மேலும் செலவுகள் எங்கே கசிகின்றன என்பதை கண்டறிய முடியும். ராகு காலத்தில் மாலை நான்கு மணி பதினாறு நிமிடம் முதல் ஐந்து மணி முப்பத்தேழு நிமிடம் வரை எந்த ஒரு நிதி முடிவையும் எடுக்க வேண்டாம் என்பதை நினைவில் கொள்ளுங்கள். மதியத்திற்கு பிறகு தூண்டுதலான ஷாப்பிங்கை தவிர்க்கவும். ஏனெனில் தேவையற்ற செலவுகள் அதிகரிக்கக்கூடும். இன்று யாருக்கும் கடன் கொடுப்பதும் சரியில்லை. ஏனெனில் அது திரும்ப வருவதில் தாமதம் ஏற்படும். அமைதியான மனதுடன் முடிவெடுங்கள். ஏனெனில் சித்திரை நட்சத்திரத்தின் போது லேசான எரிச்சல் அல்லது அகங்கார உணர்வு ஏற்படக்கூடும். இது முடிவுகளை பாதிக்கலாம். மொத்தத்தில் இன்றைய நாள் பொருளாதார ஸ்திரத்தன்மை, சிறிய லாபங்கள் மற்றும் பணம் தொடர்பான விஷயங்கள்ல தெளிவை கொண்டு வரும். நீங்கள் சரியான நேரத்தில் சிந்தித்து முடிவெடுத்தால்.